வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Kirloskar Ferrous Industries. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்முடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 626ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 566ங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ 29.2ன்னு இருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பிஇயை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம் லெவல் எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 0.58ங்கிறதுனால லோ வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 20% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் 60%, 60.9% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ 9.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 36% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது ஒரு 55 கோடி ரூபா குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 3 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 5.8ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 0.2 கூட. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்க்கும்போது 19.4ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட 1.5 கூட இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து இந்த 3 குவார்டர்ல இந்த 2 குவார்டரா நம்ம பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டா உருவ எடுத்திருக்கிறான். இது அப்படியே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா ஒரு அப்சைட் மூமெண்ட்டுக்கான நல்ல வாய்ப்பு இருக்கலாம். இல்லை ஸ்டாக்னேட் ஆனாலும் நமக்கு டிக்ரீஸ் ஆனாலும் கொஞ்சம் கரெக்ஷன் வர்றது லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. பிஏ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிறது முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.09% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.02% குறைச்சி வச்சிருக்காங்க.
இவனுடைய EPS தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 208, fair price 301, current price 564. Fair price current ப்ரைஸோட ratio 1.87ன்னு இருக்கு. யூஸ்வலாக அப்சைட் மூவ்மெண்ட்ல நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸாக நம்ம பார்க்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோங்கிறது 1 1.5, 2 2.5ன்னு பார்ப்போம். இப்போ இவன் வந்து 1.5 கடந்து மேலே நிற்கிறான். இப்போவே அவன் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாகவும் இருக்கிறான். அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா மேலேருந்து கீழே கரெக்ஷன்ல இருக்கிறாங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கரெக்ஷன்ல இருந்து மேலே எடுக்கணும் அப்படின்னு சொன்னா EPS ஓட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கணும். அதே மாதிரி நல்ல லீடிங்கா வந்து ஒவ்வொரு குவார்டருக்கும் ரிசல்ட் ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும். அது அவன் வந்து பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்கணும். ஸோ இப்போ அப்படி இருந்ததுன்னா மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல நமக்கு சப்போஸ் இது வந்து 2 அப்படின்னு சொல்லி போச்சு அப்படின்னு சொன்னாக்க அந்த ஃபேர் ப்ரைஸ் வந்து 301 இருக்கிறதுனால 603 அப்படிங்கிற ரேஞ்சை நம்ம வந்து எடுத்துக்கலாம். 2.5னா 750 போகும். அதே சமயத்தில் 1.5ல வந்து அவன் கரெக்ஷன் 1.5 வரைக்கும் கரெக்ஷன் எடுக்க போறான்னாக்க அது 452 அப்படிங்கிற லெவலில் ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்குமான இதோட பிஹேவியர் எப்படி இருக்கலாம்னு பார்ப்போம். EPS உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணணும். கரண்ட் EPS உடைய டிடிஎம் 19.40ன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 4.85. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் EPS. இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா 0.1 தான் ஆவரேஜ் கூட இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் நம்ம சொல்லலாம். 0.1 லீட்ல இருக்கு, அதுல எந்த சந்தேகம் இல்லை. அதை விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஸ்டாக்னேட் ஆகுது. அப்ப இதோட இன்ஃபரன்ஸ் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து பார்த்தோம்னா ப்ரீவியஸ் லோவை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது தான் நமக்கு. பெர்ஃபார்மன்ஸ் சொதப்பினாலோ இல்லாட்டி இப்பவே கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுத்தாலோ அதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது இருக்கு. பட் அந்த வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கா இல்லாட்டி கொஞ்சம் லைட்டா இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியல. அதே சமயத்துல Q1ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜை Q1ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கம்மியா இருக்கு. அதனால ப்ரீவியஸ் ஹைட்டை உடைப்பானா அப்படின்னு சொன்னோம்னா அதுவும் நமக்கு சந்தேகத்துக்குரியதா தான் இருக்கு. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த EPS ஓட டிடிஎம் அதை வந்து சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் 429லேருந்து 604 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. 503 மிட் பாயிண்டாக ஆக்ட் ஆகுது. ஸோ இப்போ இவன் வந்து இப்போ என்ன ஆகுதுன்னாக்க 604எல்லாம் போயிட்டு அங்கேருந்து கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் 549, 500, 482, 429 இதெல்லாம் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் ப்ரைஸாக, ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் ப்ரைஸாக இருக்குது. நமக்கு எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணுவோம். இங்கே நம்ம சார்ட்ல வந்து நம்ம என்ன எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் S2 சாரி S1 S2ஓட mid point வரைக்கும் கீழே மார்க் பண்ணியிருக்கிறோம். மேலே வந்து பிபி ஜோன் பிபி டாப் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ S1 S2ஓட மிட் பாயிண்ட்டுங்கிறது 361லேருந்து 373, S1 442லேருந்து 456, பிபியோட பாட்டம் 535லேருந்து 551, பிபி 640லேருந்து 658, பிபியோட டாப் 758லேருந்து 778. பிபி டாப் போகுது அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் ஆனுவலைஸ்டு ரிசல்ட்டாக இருக்க வாய்ப்பு உண்டு. இப்போ ஏற்கனவே என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ப்ரீவியஸ் குவார்டருடைய லோங்கிறது S1ல இருக்குது. அவன் அப்படியே பிபி பாட்டம் உடச்சி அது கொஞ்சம் தூரம் வரைக்கும் போயிருக்கிறான். பிபி தொடாமல் கொஞ்சம் தூரம் வரைக்கும் போயிருக்கிறான். இப்போ நமக்கு இங்கே இருக்கக்கூடியது பிரகாரம் Q1 காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இது வந்து மேலே ப்ரீவியஸ் குவார்ட்டரோட இந்த ஹைட்டை வந்து உடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அதே சமயத்தில் இங்கே வந்து எக்ஸிட்டும் ஆவரேஜும் நம்ம பார்க்கும்போது ஆவரேஜ் வந்து ஒரு 10 பைசா கூட இருக்குது. இப்போ இது ஸ்டாக்னேட்டட்னு எடுத்தாங்கன்னா ட்ரேடர்ஸ் கரெக்ஷனுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இது அட்லீஸ்ட் ப்ரீவியஸ் குவார்டர் வரைக்குமாவது டச் ஆகணும்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காரணம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ அவனுக்கு இந்த இடத்துல ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று பிபி பாட்டம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அடுத்தது ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா இதை வந்து இந்த எக்ஸ்பென்சிவ் பிஇயை வந்து அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி வந்துச்சுனாக்க மேலே எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் S1 வரைக்கும் வந்துட்டு S1 and BP bottom அப்படின்னு இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அவன் வந்து பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி டைரக்ஷன்ஸை எடுக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இல்லை எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நமக்கு வந்து கீழே கரெக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு S1 கீழே உடைக்கிறானான்னு பார்ப்போம். ஆனால் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த S1 உடைப்பானாங்கிறது நமக்கு கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.